அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைய சமூகத்திலே வழிகேடுகள், பித்அத்துகள் நிறைந்திருப்பதற்கு என்ன காரணம் என்று நாங்கள் சற்று சிந்தித்து பார்த்தால், அடிப்படையிலே சுன்னாவை பற்றிய அறிவு கிடையாது. சமூகத்திலே சுன்னாவை படிப்பது கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாவை தேடுவது கிடையாது. அதனால் இந்த சமூகத்தில் நிறைய வழிகேடுகள் தோன்றி இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். சஹீஹான ஹதீஸ்கள் எது, லைஃபான ஹதீஸ்கள் எது என்ற தெளிவு உலமாக்களுக்கே கிடையாது. அதனால் ஒரு மிம்பரில் ஏறிட்டா, ஒரு பயானுக்கு சென்றுட்டா, எதை நாங்கள் ஆதாரமாக எடுக்கிறோம், எதை ஆதாரமாக எடுக்க முடியாது என்ற தெளிவு கிடையாம கண்டதை நின்றதெல்லாம் அரபு கிதாபில் இருக்குது என்பதற்காக வேண்டி அதை வச்சு பயான் பண்றாங்க. இதனால இன்று சமூகத்துல மிக பலவீனமான அல்ல மோது ஆன இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ்கள் நிறைந்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சோர்களே, இன்று சமூகம் தலைவர்களாக, முஃப்திகளாக குர்ஆன் சுன்னாவை தெரியாத மடையர்களை வழிகாட்டிகளா எடுத்ததின் காரணமா இன்று சமூகத்திலே பித்அத்கள் பரவி இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே இத்தகத அன்னாஸ் ரூஊசன் ஜுஹாலா, தமது தலைவர்களாக அவர்கள் ஜுஹால்களை, மடையர்களை எடுத்துக்கொள்வார்கள். குர்ஆன் சுன்னாவுடைய அறிவில்லாதவர்கள். அவர்கள் அறிவில்லாமல் ஃபத்வா கொடுப்பார்கள். ஃபதல்லு வஅதல்லு, அவர்கள் வழிகெடுவது மட்டுமல்ல, அவர்கள் மற்றவர்களை வழிகெடுப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்தார். அன்புக்குரிய இஸ்லாமிய சோர்களே, எனவே இந்த சுன்னாவை புரியாத ஒரு காரணம், அதே போன்று சமூகத்திலே இந்த எது சரியானவை எது பிழையானவை என்ற அந்த தெளிவு கிடையாது, அதுவும் இந்த வழிகேட்டுக்கு காரணமாக இருக்கின்றது. அன்புக்குரிய இஸ்லாமிய சோர்களே, அதே போன்று இந்த வழிகேட்டுக்கான மிக முக்கியமான காரணிகளிலே, பித்அத்கள் உருவாக்கு முக்கியமான காரணிகளிலே ஒன்று அந்த சஹாபாக்களுடைய மன்ஹஜ், அந்த சஹாபாக்களுடைய வழிகாட்டியை நாம் பின்பற்றாதது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு ஒரு வழிகாட்டலை கொடுத்தார்கள். எப்படி குர்ஆனையும் சுன்னாவையும் விளங்க வேண்டும் என்ற ஒரு வழிகாட்டலை கொடுத்தார்கள். அந்த வழிகாட்டலை விட்டுவிட்டு நாம் எமக்கு நினைத்த விதத்திலே மார்க்கத்தை விளங்கப் போவதன் காரணமாக இன்று இந்த மார்க்கத்திலே நிறைய வழிகேடுகள் தோன்றிய விடயங்களை நாங்கள் பார்க்கின்றோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சோர்களே, அதே போன்று இந்த சமூகத்திலே அல் குலூ என்று சொல்லப்படக்கூடிய, அதாவது அளவுக்கு அதிகமாக செல்தல், ஒன்றை புகழும் விடயத்திலும் ஒன்றை இகழும் விடயத்திலும் அளவுக்கு அதிகமாக சென்றதின் காரணமாக சாலிஹீன்கள் நல்லடியார்களை மதிக்கின்றோம் என்ற பெயரிலே அவர்களை அளவுக்கு அதிகமாக மதிக்கச் சென்றதின் காரணமாகவும் இன்று சமூகத்திலே நிறைய பித்அத்கள், வழிகேடுகள் தோன்றி இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாகின்றது.